வணக்கம். 2026 சட்டமன்ற தேர்தல் நெருங்கிக்கிட்டு இருக்கு. வரக்கூடிய இந்த தேர்தல் மிக மிக முக்கியமான ஒரு தேர்தல். இந்த தேர்தலில் திமுக ஆட்சி மீண்டும் வருமா, இல்லை அதிமுக ஆட்சி வருமா, இல்லை பாஜக தலைமையிலான ஒரு புதிய ஆட்சி Tamilnadu டில் வருமா, இல்லை சீமான் தலைமையிலான நாம் தமிழர் ஆட்சி Tamilnadu டில் வருமா, இப்போ புதிதாக கட்சி தொடங்கி இருக்கக்கூடிய விஜய் அவர்களுடைய தமிழக வெற்றி கழகத்துடைய ஆட்சி வருமா அப்படிங்கிறது தான் இப்போ எல்லாரோட ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியாகவும் இருக்குது. தேர்தல் சமயத்தில் தான் கூட்டணி கணக்குகளை நம்ம முடிவு பண்ண முடியும். இன்னும் எந்த ஒரு கூட்டணியுமே Tamilnadu டில் உறுதியாக வந்து பார்த்திங்கன்னா அறிவிக்கப்படலை. இருந்த போதிலும் இப்போ வரைக்குமே முதலமைச்சர் MK Stalin அவர்கள் எங்களுடைய கூட்டணி இந்தியா கூட்டணி அப்படியே வந்து பார்த்திங்கன்னா ஸ்ட்ராங்காக இருக்குது அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காரு. இதன்படி பார்க்க போனோம்னா 2024 நடந்த நாடாளுமன்ற தேர்தலில் திமுகவுக்கு மட்டும், அதாவது வந்து பார்த்திங்கன்னா திமுகவுக்கு இந்த 2024 நாடாளுமன்ற தேர்தலில் 1,16,89,879 பேர் ஓட்டு போட்டிருக்காங்க. அதாவது 26.93% ஓட்டு போட்டிருக்காங்கிறத நம்ம கணக்கில் வச்சுக்கலாம். அவங்க இந்தியா தலைமையிலான கூட்டணியில் காங்கிரஸ், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கம்யூனிஸ்ட்டு, விடுதலை சிறுத்தைகள், அதுக்கப்புறம் உங்களுக்கு மதிமுக, இது போன்ற கட்சிகள்லாம் அதில் இருந்தாங்க. ஆனால் அவங்களுடைய கூட்டணி ஒட்டு மொத்தமாக வந்து பார்த்திங்கன்னா 2,38,02,215 ஓட்டு வந்து வாங்கியிருக்காங்க. அப்போ வந்து திமுக மட்டுமே தனியாக வந்து 1 கோடி ஓட்டு வாங்கியிருக்காங்க. 1,16,00,000 ஓட்டு வாங்கியிருக்காங்க. அப்போ திமுகவுக்கு செல்வாக்கு 2024 தேர்தலில் இருந்திருக்கு. 2021ஆம் ஆண்டு முதலமைச்சர் ஸ்டாலினா வந்து பார்த்திங்கன்னா அவர் பதவியேற்றார். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா தொடர்ந்து கிட்டத்தட்ட 2021, 22, 23, 24 கூட ஸ்டாலின் அவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஆதரவு இருந்திருக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா இந்த 2026 தேர்தலில் ஒழிக்குமான்னு கேட்டிங்கன்னா நிறைய பேர் மீண்டும் திமுக ஆட்சி தான் வரும்னு சொல்கிறாங்க. ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா 1 கோடி பேர் ஓட்டு போட்டிருக்காங்களே 2024ங்கிறத நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. இன்னொரு பக்கம் அதிமுகவுக்கு வந்து பார்த்திங்கன்னா படிப்படியாக ஓட்டு வந்து சரிஞ்சுக்கிட்டே போயிட்டு இருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், அதிமுக வந்து பார்த்திங்கன்னா அதாவது வந்து அவங்க ஒரு கூட்டணி அமைச்சு 2024 தேர்தலை சந்திச்சாங்க, நாடாளுமன்ற தேர்தலை. அதில் அதிமுகவுக்கு 88,80,801 ஓட்டு வாங்கியிருக்காங்க. கிட்டத்தட்ட 20.46% ஓட்டு வாங்கியிருக்காங்க. அதை விட 6% கூட வந்து பார்த்திங்கன்னா திமுகவுக்கு ஓட்டு போட்டிருக்காங்க. அப்போ நீங்கள் புரிஞ்சுக்கணும், அதிமுகவோட ஓட்டு வங்கிங்கிறது சரிஞ்சுக்கிட்டு இருக்கு. அதாவது அதிமுகவோட கூட்டணியும் சரியில்லை அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா அதாவது வந்து பாஜக தலைமையிலான NDA கூட்டணி வந்து பார்த்திங்கன்னா அமைஞ்சிருந்தது. அதில் வந்து பார்த்திங்கன்னா OPS, TTV Dinakaran எல்லாருமே சேர்ந்துருந்தாங்க, அமமுக எல்லாமே. அதில் வந்து பார்த்திங்கன்னா பிஜேபிக்கு இங்கே ஓட்டே இல்லைன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் வந்து நாடாளுமன்ற தேர்தலில் 48,80,954 பேர் பிஜேபிக்கு ஓட்டு போட்டிருக்காங்க Tamilnadu டில். அதை நம்ம புரிஞ்சுக்கணும். அதே சமயத்தில் பார்க்க போனோம்னா நீங்கள் நல்லா பாருங்கள், பிஜேபிக்கு 48,80,954 ஓட்டு விழுந்திருக்கு. அதே காங்கிரஸுக்கு வந்து பார்த்திங்கன்னா 46,32,770 ஓட்டு தான் விழுந்திருக்கு. அப்போ காங்கிரஸை விட வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பாஜகவுக்கு இங்கே வந்து பார்த்திங்கன்னா Tamilnadu டில் இப்போ வந்து ஓட்டு வங்கி அதிகரிச்சுக்கிட்டு இருக்குன்னு தான் நம்ம சொல்லலாம். அதே சமயம் வந்து பார்த்திங்கன்னா இந்த நாம் தமிழர் கட்சிக்கு வந்து பார்த்திங்கன்னா 35,60,485 பேர் ஓட்டு போட்டிருக்காங்க. 8.20% ஓட்டு வந்து பார்த்திங்கன்னா நாம் தமிழர் கட்சி வாங்கியிருக்கு. அப்போ அதே தொடரப்போகிறதா? நாம் தமிழர் கட்சிக்கு வந்து பார்த்திங்கன்னா 35,60,485 பேர் காசு வாங்காமல் ஓட்டு போட்டிருக்காங்க அவருடைய சீமான் அவருடைய பேச்சுக்காக. அந்த இது வந்து 2026 சட்டமன்ற தேர்தலில் எதிரொலிக்குமா? ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா அவர் 8.20% ஓட்டு வாங்கியிருக்காரு சீமான் அவர்கள். அதே இதை தொடருவாரா இல்லை அதை விட அதிகமாக ஓட்டு வாங்குவாராங்கிறத நம்ம பொறுத்து இருந்து பார்க்கணும். இப்போ வேற வந்து பார்த்திங்கன்னா விஜய் அவர்கள் வந்திருக்காரு. இப்போ இந்த ஓட்டு வங்கியில் யார் வந்து பார்த்திங்கன்னா பிரச்சனை கொடுக்க போகிறா இந்த கட்சிகளுக்கு? குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா இந்திய கூட்டணி, அப்புறம் இப்போ அதிமுக தனியாக தான் சந்திக்க போகுது. இன்ன வரைக்கும் பாஜகவோட நாங்கள் போகிறோம்னு சொல்லலை. ஸோ அதனால் இந்த ஓட்டு வங்கியில் யாருக்கு வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய சரிவை விஜய் ஏற்படுத்துவார்? இல்லை எதுவுமே நடக்காதுங்க. 2024 எப்படி 1,16,00,000 ஓட்டு வந்து பார்த்திங்கன்னா திமுக வாங்கினாங்களோ அதை விட தனியாக அவங்களுக்கு வந்திருக்க ஓட்டு, ஆனால் ஒட்டு மொத்தமாக அவங்களுடைய கூட்டணிக்கு 2,38,02,205 ஓட்டு வந்து பார்த்திங்கன்னா போட்டிருக்காங்க. அதாவது ஸ்டாலின் தலைமையிலான கூட்டணிக்கு. அப்போ அதே மாதிரி இருந்தால் மீண்டும் வந்து பார்த்திங்கன்னா வரலாமா, இல்லை விஜய் வந்து அதை வந்து தவிர்ப்பாரா? என்ன மாதிரி வந்து ஏற்படுத்த போகிறாரு? மிகப்பெரிய ஒரு சவாலான ஒரு தேர்தலாக அந்த தேர்தல் இருக்க போது. இது போன்ற செய்திகளை நீங்கள் உடனுக்குடன் எப்போதும் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இது போன்ற பல செய்திகளை பார்க்கலாம். இந்த தேர்தல் மிக மிக முக்கியமான ஒரு தேர்தல். திமுக இந்த ஆண்டோட வந்து பார்த்திங்கன்னா போயிருமா? 2026 புதிய கட்சி புதிய ஆட்சி வந்து பார்த்திங்கன்னா ஒரு மிகப்பெரிய லெவலில் வருமாங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். நன்றி நன்றி.